நம்ம தமிழ்நாட்டு பெண்களை வந்து கொச்சப்படுத்தி பேசியிருக்காரு. விஜயை கொச்சப்படுத்தி பேசுகிறன்ற பேரில் அவர் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் இவங்களை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் மனநலம் பாதிக்கப்பட்ட ஹாஸ்பிட்டல்லேருந்து இவங்க எல்லாம் தப்பிச்சு வந்தாங்களா, இல்லை வந்து ஸ்கேன் எடுக்காமல் அரையும் குறையுமா வந்துட்டாங்களா அப்படின்றத தான் நான் வந்து நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கும் மனநலம் பாதிக்கப்பட்ட இடத்துல. அதில் வந்து Sattai Durai murugan ஒரு டிபார்ட்மெண்ட்டு, Sivaji Krishnamurthy அப்படின்றது ஒரு டிபார்ட்மெண்ட்டு. இதுக்கெல்லாம் ஹெட்டு வந்து எதுக்கு ஏதாவது ஒன்று வந்தாலுமே தன்னைத்தானே எக்ஸாம்பிளாக காமிச்சிக்கிற Seeman அவர்கள் வந்து ஒரு தனி டிபார்ட்மெண்ட் அப்படின்றது என்னுடைய விஷயம்.
இப்ப விஜய் பத்தி அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திலாம் தப்பா பேசியிருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்னு சொல்லும்போது கிருஷ்ணமூர்த்தி பேரை விட்டுருவோம். முன்னாடி வந்து சிவாஜின்னு வரும்போது எனக்கே மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. காரணம் ஏன்னா அந்த பேரில் ஒரு புகழ்பெற்ற நடிகர் ஒருத்தர் இருக்கார். அவர் யார், அவர் என்ன நடிகர் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்லி பிரபலப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. அந்த பேரை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை கிட்ட சிம்பிளாக சொல்லணும், ஆன்லைனில் சொல்லணும்னா அவர் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்றத ஏதோ ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு வந்த ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் மாதிரி தான் வந்து இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் எந்த காலமாக இருந்தாலுமே சரி, கெட்ட வார்த்தை பேசுறது ஒரு கெத்து. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஜ் போட்டு மைக்கில் பேசுறது அது ஒரு தனி கெத்து அப்படின்ற மாதிரி வேற பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டு பெண்களை வந்து கொச்சப்படுத்தி பேசியிருக்காரு. விஜயை கொச்சப்படுத்தி பேசுகிறன்ற பேரில் அவர் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் பெண்களை வந்து குறிப்பாக வந்து கொச்சப்படுத்தி பேசியிருக்காங்க. அதில் குறிப்பாக நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், அது புரியுறவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரோஜா கையில் பூ மாலை அப்படின்றது அது பிரித்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கெட்ட வார்த்தை அப்படின்றது ஃபில் பண்ணிப்பாங்க. ஜென்ரேஷனுக்கு வந்து அந்தந்த ஜென்ரேஷன் காலகட்டத்துக்கு வந்து புரியும். ஸோ அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து சகஜமாக வந்து அடிச்சு மேனிக்கு விடுறாரு. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து வீட்டு பெண்களெல்லாம், வீட்டு பெண்கள்னு இல்லை, பொதுவாகவே பெண்களை தான் அது வந்து மையப்படுத்தி குறிக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து சகஜமாக வந்து விட்டுறாரு, ஏதோ பேஷனுக்கு பேசுகிற மாதிரி, ஜாலிக்கு பேசுகிற மாதிரி, கெத்துக்கு பேசுகிற மாதிரி அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பேசுகிறத பேசிட்டு ஒரு சவால் பேச்சு விடுற மாதிரி விடுறாரு. என்ன சவால் பேச்சுன்னா, நான் வந்து இதெல்லாம் நான் பண்ணலன்னா என் ஆத்தா அம்மாளுக்கு நான் பிறக்கல அப்படின்ற மாதிரி. அதில் என்ன கெத்து இருக்குது? அந்த ஆத்தா அம்மாளுக்கு பிறக்கிறது வந்து அது ப்ரூவ் பண்ணி என்ன ஆக போகுது, ப்ரூவ் பண்ணாமல் இருந்தால் என்ன ஆக போகுது? ஒரு மனுஷன் அப்படின்றது மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்காம, நான் யாரையும் மேலே பார்க்கல கீழே பார்க்கல, தீங்கு விளைவிக்கல, நான் யாரையும் ஏமாத்தலை இப்படின்ற மாதிரி வேணால் பேசலாம். இல்லை தனிப்பட்ட தாக்குதல்னா விஜயை தாக்கி பேசலாம், இல்லை வந்து அவருடைய அரசியல் மூவை வந்து தாக்கி பேசலாம். இந்த கட்சியில் யாராவது வந்து கொஞ்சம் அறிவற்று யாராவது பேசலாம்னா அவரை தாக்கி பேசலாம். அதை விட்டுட்டு விஜய் அவர்களை வந்து த்ரிஷா கூட கம்பேர் பண்ணி பேசுறது, விஜய் அவரோட ஃபேமிலியை வந்து கம்பேர் பண்ணி பேசுறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு பெண்கள்னு வரும்போது அதில் கரூர் இன்சிடென்ட்ல ஒருத்தவங்க வந்து கேட்டிருக்காங்க, அவங்க வீட்டிலே வந்து உயிர் பலி அப்படின்றது ஆகியிருக்கும் போது வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு பெண்மணி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வந்து என்னுடைய வீட்டுக்காரரை பிடிக்கிறத விட அதை விட அதிகமாக விஜய் அவர்கள் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. இது வந்து ஜென்ரலாக எல்லாரும் சினிமா பார்க்குறவங்களும் சரி, இல்லை பெரிய செலிபிரிட்டி சரி, இது பொதுவாக எல்லாருமே சொல்கிறதான். இதை ஒரு பெருசாக எடுத்துக்கிட்டு ஒரு நானே வந்து பொது வெளியில பேசுறதுக்கு வந்து கூச்சப்படுவேன். அந்த மாதிரி ஒரு வார்த்தையை வந்து விஜய் வீட்டில் போய் வேணா படுத்துக்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு தேவையில்லாம ஒரு வார்த்தையை பேசுறாங்க. அது பேசுனது மட்டும் இல்லாம அவர் பேசுறதுக்கு பின்னாடி ஒரு 4-5 பேர் அதை விட அதிகமாகவே அது உக்காந்துட்டு கைத்தட்டி வேற சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இது மிகப்பெரிய பேக்ட்ராப் விஜய்க்கு வந்து ப்ளஸ்ஸாக வருது வரல அப்படின்ற செகண்ட் பாயிண்ட். இது மிகப்பெரிய பேக்ட்ராப் யாருக்கு வரும் அப்படின்னா DMK கட்சி, ஒட்டுமொத்த DMK கட்சிக்கு தான் வந்து மிகப்பெரிய பேக்ட்ராப்பாக வரும். ஏன்னா இவங்களெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொது வெளியில பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி Sivaji Krishnamurthy அவர்கள் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான நியூஸ் சேனலில் கூட வந்து டெலிகாஸ்ட் பண்ண முடியாது. யூடியூப் சேனலில் போட்டாலுமே அதை ஃபேமிலியாகவும் பார்க்க முடியாது. இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டு பெண்களே வந்து கொந்தளிச்சு பேசிகிட்டு இருக்கிறத வந்து நம்ம எல்லாருமே பார்க்குறோம்னு நினைக்கிறேன். அடுத்து
அடுத்து
தொடர்ந்து பாத்தீங்கன்னா TVK கட்சியை வந்து Seeman கட்சியினர் தாக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க, எதனால?
அவருக்கு அவருடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Seeman ஐ பற்றி பேசணும் அப்படின்னா வந்து அவர்கிட்ட வந்து ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அவருடைய டார்கெட் ஆடியன்ஸ் யாருன்னா, அதாவது பொலிட்டிக்கலில் டீனேஜ் வயசு பசங்க, இந்த காலேஜுக்கு முன்னாடி அதாவது காலேஜுக்கு முன்னாடி காலேஜுக்கு பின்னாடி அப்படின்றது ஒரு 25 வயசுக்குள்ள இல்லை டீனேஜ் வயசு பசங்க, அவங்க தான் டார்கெட். அந்த வயசு அவங்க கடந்து போயிட்டாங்க அப்படின்னா Seeman அவருடைய கட்சியில் வந்து யாரும் அவங்க இருக்க மாட்டாங்க. Seeman அவருடைய கொள்கை யாரும் வந்து பின்பற்ற மாட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் Seeman, அப்புறம் அடிஷ்னலாக வந்து Sattai Durai murugan அப்படின்னு சொல்லலாம். இவங்க பேசுறது எல்லாமே சிறுபுலத்தனமாக இருக்கும். அதுலேயே Sattai Durai murugan பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு அவர் பொலிட்டிஷனா இல்லை யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு காமெடி பண்ணுறவரா இல்லை மூவி ரிவ்யூ பண்ணுறவரா அப்படின்றது நமக்கே ஒரு குழப்பமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கொச்சையான வார்த்தையில, தகாத வார்த்தையில இவர் தான் Sattai Durai murugan தான் அப்படி பேசுறாருன்னு பார்த்தா Seeman அவர்களுமே வந்து தொடர்ச்சியாக வந்து பேசிட்டு இருக்காரு. இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் ஷோ ஒன்று வச்சிருப்பாங்க. அதில் எல்லா தரப்பு கட்சியிலையும் வந்து பேசியிருப்பாங்க. அதில் Seeman அவர்கள் டைரெக்டாக பேசும்போது ஒரு இளைஞன் வந்து டைரெக்டாகவே கேட்டிருப்பான், நான் எதுக்கு வந்து இந்த மாதிரி வேலைக்கு இந்த மாதிரி இடத்துக்கு நான் வந்து போகணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கு Seeman அவர்கள் வந்து கொஞ்சம் கூட வந்து அந்த பையனை வந்து மரியாதை இல்லாமல் டே தம்பி அப்படின்ற சொல்ற வரைக்கும் சரி, அது மட்டும் இல்லாமல் அந்த பையனே கை நீட்டி பேசுற மாதிரி, இது எல்லாமே நீ கடந்து போயிட்ட அப்படின்னா எல்லாமே உனக்கு கிடைச்சிருமா, விவசாயம் பண்ற பையன் விவசாயம் தான் பார்க்கணுமா, அப்படி விவசாயத்தை யாருங்க வந்து குறை சொல்ல, விவசாயம் பண்ற பையன் விவசாயம் தான் பார்க்கணுமா, செருப்பு தைக்கிற பையன் செருப்பு தான் தைக்கணுமா அப்படின்ற மாதிரி கையை நீட்டி அவர் பேசுற மாதிரி திருப்ப திருப்ப. காரணம் ஏன் சொல்றேன்னா, அவர் வந்து தமிழ் தேசம் தமிழ் தேசம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா Seeman அவர்களுடைய பையன், நான் மறுபடியும் குறிப்பிட்டு அண்டர்லைன் பண்ணி சொல்றேன், Seeman அவருடைய பையன் கான்வென்ட்ல படிக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையும் கூட. அது மட்டும் இல்லாம குறிப்பா இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறாரு. எப்படியும் அவர் வந்து சிபிசிஎஸ்சி அந்த போர்ஷன்ல தான் அவர் வந்து படிப்பார்னு நினைக்கிறேன். வெளிநாட்டு கூட போய் படிக்கிறதுக்கு வெளிநாட்டில் படிக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் வந்து தமிழ் வழி கல்வியில அவர் வந்து படிக்கல அப்படின்றது மட்டும் 100க்கு 200% அப்படின்றது வந்து உண்மை. ஸோ அப்படின்ற Seeman வந்து அவருடைய பையனை முதல்ல இந்த வழி படுத்தலாம்ல. அவர் வந்து தன்னைத்தானே வந்து தமிழ் தேசியம் அப்படின்றத காமிச்சுக்கிறாரு. ஏதாவது ஒரு விஷயம் வந்தாலுமே சரி, பராசக்தி படம் ப்ரொமோஷனுக்கு வந்தாலும் சரி, சிவகார்த்திகேயனை பார்த்தா என்ன பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்றது. ஏன் அதை கூட விடுங்களேன், ட்ரிபிள் டி படம் இப்போ ரீசெண்டாக ஜீவா அவர்கள் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் பொங்கலுக்கு, அதுதான் வந்து பொங்கல் வின்னரும் கூட. அந்த படத்தில் வந்து ஜீவா அவர்களோட ரோலை பார்த்து நான் தான் அந்த ரோலு அப்படின்ற மாதிரி வந்து கதை விட்டுட்டு இருக்காரு. ரீசெண்டாக இப்போ பெண்குயின் கூட வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரிலீஸ் ஆகி வைரலாக போயிட்டு இருந்தது. அதில் கூட எனக்கு பெண்குயின் பார்க்கும்போது எனக்கு மட்டும் தான் தோணுச்சா இல்லை உங்களுக்கும் தோணுச்சான்னு தெரியல. தோணுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பெண்குயினை பார்க்கும்போது அந்த பெண்குயின் என்ன நோக்கி தான் வருது, என்கிட்ட தான் ஐடியா கேட்க வருது, என் கட்சியில் தான் சேர வருது, அந்த பெண்குயினை பார்க்கும்போது என்ன பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படின்னு Seeman அவர்கள் சொன்னாலும் ஆச்சரியப்படுத்திக்கல அப்படின்ற மாதிரி தான் அவருடைய பேச்சுகளும் இருக்குது, அவருடைய நடவடிக்கைகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Seeman அவருடைய மிகப்பெரிய மைனஸ் என்னன்னா, இது நிறைய பேர் நோட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், வயசுல பெரியவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நானும் யாரோடையும் சேர மாட்டேன், என்கிட்டயும் யாரையும் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்றது ஒரு செல்ஃபிஷான ஒரு மைண்ட் செட். இந்த மைண்ட் செட் அவர் மாற்றிக்கல அப்படின்னா ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இவ்வளோ இன்னல்களுக்கு நடுவுல விஜய் தனித்து நின்னா உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல எவ்வளவு இடம் வர வாய்ப்பு இருக்கு?
மேற்கொண்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் வந்து ஒரு ட்ரிபிள் டிஜிட் அப்படின்றது ஒரு 100 சீட்லேருந்து 150 சீட் அப்படின்றது வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். மேற்கொண்டு இனிமேட்டு இன்னும் ஒரு 2 மாதம் அப்படின்றது கேப்புன்றது ஒன்று இருக்குது. இந்த 2 மாதம் கேப்பில் அவர் எந்த அளவுக்கு வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக பேச போகிறாரு, ஆளும் கட்சியை வந்து எந்த அளவுக்கு எதிர்த்து பேச போகிறாரு, அது மட்டும் இல்லாமல் இப்போ எதிர்கட்சியும் வந்து அவங்கள தாக்கி வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அவங்களையும் எப்படி வந்து சமாளிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏடிஎம்கேக்கு பிஜேபி அலையன்ஸில் வந்து கூட்டணி சேர்றதுக்காக ஒரு ப்ரெஷர் அப்படின்றத கொடுத்தாங்க. அந்த ப்ரெஷர் அப்படின்றது ஒரு ஜனநாயகம் படம் மூலியமா அப்படின்றது வந்துச்சு. படமும் ரிலீஸ் ஆகல, அவர் கூட்டணிக்கும் வந்து சேரலை. இதெல்லாம் வந்து எதிர்கொண்டு இனிமேட்டு அவர் ரோட் கேம்பெயின் பண்ணாலும் சரி, இல்லை மூணாவது அவர் மாநாடு போட்டாலும் சரி, எந்த அளவுக்கு வந்து ரொம்ப உன்னிப்பாக பேச போகிறாரு, முழுவீச்சோட பேச போகிறாரு அப்படின்றத மக்கள் வந்து பார்ப்பாங்க. அதை பொறுத்து தான் வந்து இனிமேட்டு அவருடைய ஓட்டு வேல்யூ அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகுமா இல்லை டிக்ரீஸ் ஆகுமா அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. வேற அடுத்து.